நண்பா, மொத்த சித்திரை திருவிழாவையும் ஒத்த வீடியோல சொல்றேன் கேளு. உலகமே மெச்சும் ஒரு திருவிழா, மதுரையே அதிரும் சித்திரை திருவிழா. மழையோட தொடங்குச்சு திருவிழா கொடியேத்தம், வருஷம் தவறாம பெய்யறதுதான் மதுரையோட யதார்த்தம். ஆத்துக்கு இங்கிட்டு ஆத்தா மீனாட்சி அரசாட்சி, ஆத்துக்கு அங்கிட்டு அழகர் தருவாரு அருள் காட்சி. சம வைபாக்கம் அழகரு பாட்டு, மதுரையே குலுங்கும் அதை கேட்டு. மாசி வீதி கலகலக்கும், தங்க குதிரை மினுமினுக்கும், அம்சமா இருக்கும் அழகர் தங்க பல்லக்கு, அளப்பறையா நடக்கும் மதுரை பூ பல்லக்கு. மதுரையே கொண்டாடும் ஒரு கல்யாணம், மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம். மொத்த ஊருக்காரங்களும் மதுரை விஜயம், அதுக்கு காரணம் எங்க ஊரு திக்கு விஜயம். பிரம்மாண்டமா நடக்கும் திருத்தேரோட்டம், பயலுக தூக்கி போட்டு ஆடுவாங்க பாரு ஒரு ஆட்டம். சேதுபதியில் நடக்கும் திருக்கல்யாண விருந்து, பன்னெண்டு நாளும் சாமி பாக்குறதா மதுரைக்காரங்க மனசுக்கு மருந்து. கூட்டத்துல யுனிக்கா யாருன்னு பார்த்தா அட விசிறியை வீசிக்கிட்டு நம்ம விசிறி தாத்தா. அழகரை பாக்குற இடமெல்லாம் தோப்பற தண்ணி பீச்சு அடிப்பாங்க. அழகரை பார்த்து முடிச்ச உடனே குட்டீஸுக்கு மொட்டை அடிப்பாங்க. வீதி வீதிக்கு மண்டகப்படி, அழகரை பார்த்த உடனே சக்கரை சொம்ப தூக்கி புடி. பிரசாதமா பொங்கல் புளியோதரையை புடிச்சுக்கோ, நீர் மோரையும் ரோஸ் மில்கையும் கவுண்ட் இல்லாம குடிச்சுக்கோ. காதை கிழிக்கும் பிபி சவுண்டு, குழந்தைய தோளுல தூக்கிட்டு திருவிழாக்குள்ள அப்படியே ஒரு ரவுண்டு. குட்டீஸ் வேஷத்துல எடுப்பாங்க பல அவதாரம், ராமராயர் மண்டபத்துல நடக்கும் தசாவதாரம். வைகையாரே கூட்டத்துல திணறும், கோவிந்தா சவுண்ட்ல தல்லாகுளமே அதிரும். அழகரை பார்த்து பார்த்து பாசத்துல கோரிக்கையை கேட்டு வைப்பாங்க. திருவிழா முடிஞ்ச உடனே அழகர் கோயிலுக்கு அனுப்பி வைப்பாங்க. என்னால சொல்ல முடிஞ்சது இம்பிடுதான். திருவிழாவுக்கு வந்து பாரு அம்பிடுதான்.